ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செக் பாயிண்ட்டாக வச்சுருக்காங்க ராஜி மல்லிக்கு. மெயினாக வந்து வெண்பா பாப்பாக்கு பாப்பாவோட ஃபோட்டோ மேலே வந்து ப்ராமிஸ் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க இந்த ராஜி. ஸோ அதுலேருந்து கண்டிப்பாக விடுபட தான் போகிறாங்க அப்படின்னு சொல்ல. ஏன் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, முதல்ல வந்து விஜய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களை மன்னிச்சு விட்ற மாதிரி தான், சரி போங்க உங்க வேலையை பாருங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. மெயினாக மனோகர் தான் மாட்டுறாரு, நீங்கள் இனிமேல் எங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடாதீங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் சரி எல்லாரும் போங்கங்கும் போது இந்த ராஜி வந்து அந்த ஃபோட்டோ எடுத்துட்டு வந்து வெண்பா மேலே ப்ராமிஸ் பண்ண இதுக்கு உனக்கு சம்மந்தமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ எவ்வளோ பெரிய கேடி நீ, நீ வந்து ரேணுகாவை வந்து கொலை பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற ரேணுகா இப்போ சுய புத்தி இல்லைன்றாங்க, அப்புறம் அம்னிஷியா வந்துச்சுன்றாங்க. ஸோ இன்னொன்று அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ரேணுகாவே இல்லை சுடரு, ஸோ இவளை வந்து நீ காப்பாத்துறியாங்கிற மாதிரி தான் இருக்கு கேட்கறக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சரியான கொலகாரி கொள்ளக்காரி இவங்க. ஸோ இவங்க வந்து மல்லியை கேட்கறதா இந்த கேள்வி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ ஆனால் malli வந்து செக் பாயிண்ட் வைக்கணுங்க, கண்டிப்பா இந்த ரேணுகாவை கொலை பண்ணது நீ தான் நடி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஒரு கேள்வி வந்து வைக்கணும். ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பா அதுக்கான ஹிண்ட், அதாவது ரேணுகாவை தொட துரத்த முடியலனாலும் இவங்களுக்கு செக் பாயிண்ட் வைக்கிறதுக்காவது ஒரு ஹிண்ட் இருக்கணுங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இவங்களை ஏதாவது ஒன்று கண்ட்ரோல் பண்ணி வச்சாதான் இவங்க ஆட மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவங்க ரொம்ப ஒத்துழைக்கிறாங்க இந்த ரேணுகாக்கு. ஸோ அதனால வந்து இவங்க என்ன ஆட்டம் அவ அவளே சரியான கில்லா தில்லாலங்கடி. ஸோ அவளை வந்து தூண்டி விட்டு அப்புறம் இவளும் வந்து இன்னி அவளுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பண்ணி இவங்களை வந்து வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவாங்க. ஸோ அதனாலேயே ரேணுகாக்கு வந்து செக் பாயிண்ட் வைக்கிறாங்களோ இல்லையோ, இந்த ராஜிக்கு வந்து கண்டிப்பா இந்த செக் பாயிண்ட், அதாவது ரேணுகாவை கொன்னது நீதானுங்கிற ஒரு செக் பாயிண்ட்டை வந்து malli வைக்கணும். ஸோ அதுக்கான ஹிண்ட் அவங்க பேசுறது செய்யறது எல்லாமே வந்து இந்த ரஞ்சிதா கிட்ட டிஸ்கஸ் பண்ண கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு செக் பாயிண்ட் வந்து இன் ஃபியூச்சர்ல வைக்கலாம். ஸோ இப்போ வந்து அவங்க கண்டிப்பாக வந்து தப்பிச்சிருவாங்க. malli கண்டிப்பாக விஜய் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மனோகரே ஒத்துக்கிட்டாரு, இன்னி வந்து வெண்பா குட்டி மேலே அவர் உயிரே வச்சிருக்காரு விஜய். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நீங்கள் எதுக்கு குழந்தை மேலெல்லாம் வந்து ப்ராமிஸ் கேட்டுட்டு இருக்கீங்க? அப்படியே பார்த்தாலும் இது என்னோட குடும்ப விஷயம், நீயே வந்து மூணாவது ஆளு தான். ஸோ நீயே வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ட வந்த பிடாரிங்கிற மாதிரி நீயே வந்து இந்த வீட்டில் வந்து ஒரு ஓர ஓரமாக உட்காந்துட்டு இருக்கவர் தான், நீயும் கூட என் வீட்டு விஷயத்துல வந்து தலையிடாத, நீயும் ஓரமா தள்ளி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு, சரி இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், எல்லாரும் போய் வேலையை பாருங்க, இனி ஏதாவது வந்து ரேணுகாக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து சுடரா அதான் இதான்னு சொல்லி ஏதாவது பண்ணீங்கன்னா நான் சும்மாவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து எல்லாரையும் துரத்தி விட்டுருவாரு. ஸோ அதோட வந்து இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிடும். ஏன்னா மல்லியை வந்து மனசார அவர் வீட்டை விட்டு வெளியில அனுப்பவே மாட்டாரு. ஸோ malli மல்லியை பத்தி எனக்கு தெரியும், அது எதுக்கு ஒரு குழந்தை மேல எல்லாம் ஒரு ப்ராமிஸ் போடணும், அவளும் பண்ண மாட்டா, அந்த மாதிரி ஆள் கிடையாது அவ அப்படிங்கிற மாதிரி தான் வரும் நினைப்பாரு. ஸோ ஃபியூச்சர்ல இந்த மாதிரி ஒரு செக் பாயிண்ட் வந்து இந்த ராஜிக்கும் வைக்கணும், இந்த ரேணுகாக்கு வந்து ஒரு மைனஸ் கண்டிப்பா இருக்குங்க. ஸோ அதை தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஒரு செக் பாயிண்ட் வைக்கணும். மெயின் வந்து அவங்களுக்கு வந்து கல்யாணமானவங்க அப்படிங்கிறது தெரியும், ஆனா யாரை கல்யாணம் பண்ணாங்க, அவங்க ஊர் என்ன, அவங்களோட பேர் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ அவங்க சொந்த பந்தம் என்ன, ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க சொந்த பந்தங்கள் யாராவது ஒருத்தவங்க வந்து மெயினாக malli கண்ணில் பட்டாங்க அப்படின்னா வந்துட்டு ஐயோ இவ சுடராச்சு, இவ இவ்வளோதாப்பா நான் தேடிட்டு இருக்கேன், எத்தனை நாளாக நான் தேடிட்டு இருக்கேன் தெரியுமா, அவங்க வந்து உங்கள் வீட்டில் தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு malli சொல்லி அவங்க வந்து பார்த்தோன்னா ஆமா இவ என்னோட சுடர் தான் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தவங்க வந்து அவங்கள தேடி வரணும். ஸோ அதை வச்சு malli வந்து மிரட்டணும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் வந்து இந்த சுடரும் வந்து அடங்குவாங்க. கூடிய விரைவில் இந்த மாதிரி ஒரு செக் பாயிண்ட், அதாவது வந்து பேப்பர் வெயிட் தான் இப்போ malliக்கு தேவை. ஸோ பேப்பர் வெயிட் வச்சு உங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டு ஃபைனலாக அவங்கள தூக்கி வெளியில தள்ளுறதுக்கு நிறையவே யோசிக்கணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.